வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறேன்னா, ஒரு மனிதனுக்கு அனுபவம் தான் மிகப்பெரிய பொக்கிஷம் வாழ்க்கையில. அந்த அனுபவம் என்னன்னா, ஒரு 1000 புக்கில் அனுபவத்தை படித்து புரிய வச்சு நம்ம மனதில் புரியாத ஒரு உண்மை ஒரே ஒரு இழப்பு மூலமாக தன்னுள்ள எதுவுமே இல்லாத வெற்றிடம் அப்படின்னுட்டு உணர்றோம் பாருங்க. அதாவது ஒன்று இழக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு வெறுமன ஒரு நிலை வரும் பாருங்க. அதுதான் ஒரு மனிதனுக்குள்ள ஏற்படுற அனுபவம். இந்த அனுபவம் ஞானத்துக்கு பிறகு ஒரு ஒரு மனிதர்களை பார்க்கும் பொழுதுதான் தன்னுள்ள வேலை செய்யுதுங்க. அதனாலதான் இவ்வளோ வீடியோ சொல்ல முடியாத அளவுக்கு போட்டுக்கிட்டு கிடக்க. கண்டிப்பாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஞான கருத்துக்கள், ஞான போதனைகள் அந்த ஏக்கத்தில் உள்ளவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். நல்லா சிந்திச்சு பார்த்து முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. இதுல இருந்து என்ன ஒரு கருத்து தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஒரு நிலைகளையும் நம்ம தாண்டும் பொழுது தன்னுள்ள அனுபவ பாடமா எவன் ஒருவன் எடுத்துக்கொள்கிறானோ அவன் மிகப்பெரிய பலசாலி ஆகிறான். நம்மெல்லாம் அனுபவம் அனுபவம்னுட்டு வயசை சேர்த்து வைத்து கொள்கிறோம், பணம் நகை பொருள்களை சேர்த்து வைத்து கொள்கிறோம். எதுவுமே இல்லைன்னுட்டு துறந்துட்டு நிற்கிறான் பாருங்க ஞானி. அவங்ககிட்ட தான் அனுபவம் ஃபுல்லாவே இருக்கும். உண்மையை அவன் உணர்ந்த பிறகு எல்லாமே அவனுக்குள்ள அனுபவமா மாறிடும். இதுதான் உண்மை ஞான புரிதல். நல்லா சிந்திச்சு பாருங்க. எனக்கான ஒரு இதுல ஹெல்ப் என்னன்னா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, இந்த மாதிரி நிலைகள் இருக்கான்னுட்டு சிந்திக்கும் பொழுதுதான் எனக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்த பதிவுல திரும்பியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.